Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆஸ்திரேலியாவில் ஓடுபாதையில் விமானம் விழுந்து தீப்பிடித்ததில் 3 பேர் உயிரிழப்பு. மீண்டும் பிரான்சின் பிரதமராக லெகோர்னு தெரிவு. அமெரிக்க ராணுவ வெடிபொருள் ஆலையில் வெடி விபத்து, 19 பேர் உயிரிழப்பு. சீனா மீது கூடுதலாக 100% வரி விதித்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். பாகிஸ்தானில் காவல் பயிற்சி மையத்தின் மீது தற்கொலை தாக்குதல். போர் நிறுத்தத்தை தொடர்ந்து வீடுகளுக்கு திரும்பும் காசா மக்கள். கார்முஸ் ஜலசந்தியை மூடுவது குறித்து ஈரான் அதிரடி அறிவிப்பு. சிலியில் கடுமையான நிலநடுக்கம். மெக்சிகோவில் கொட்டி தீர்க்கும் மழையால் நாடு முழுவதும் வெள்ளக்காடு, பலர் உயிரிழப்பு. முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக்கிற்கு இங்கிலாந்து அரசாங்கம் வழங்கிய அனுமதி. தொடர்வன விரிவான செய்திகள். ஆஸ்திரேலியாவின் நியூ சவுத் வேல்ஸ் மாகாணத்தில் உள்ள ஜெல்கார்பர் விமான நிலையத்தில் இருந்து ஒரு சிறிய ரக விமானம் ஒன்று புறப்பட்டது. அந்த விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விபத்துக்குள்ளானது. கட்டுப்பாட்டை இழந்த விமானம் ஓடுபாதையில் தரையில் மோதியது. இதில் விமானம் தீப்பிடித்து எரிந்தது. உடனே தீயணைப்பு வீரர்கள் மற்றும் மீட்பு படையினர் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். இந்த விபத்தில் விமானத்தில் இருந்த 3 பேர் பலியானார்கள். விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடந்து வருகின்றது. பிரான்சின் பிரதமராக மீண்டும் செபஸ்டியன் லெகோர்னு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அரசியல் குழப்பம் காரணமாக கடந்த ஓராண்டில் பிரதமராக நியமிக்கப்பட்ட 4 பேர் பதவியை ராஜினாமா செய்துள்ளனர். இதனால் மெக்ரோன் தலைமையிலான அரசு கவிழும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. அதேவேளை அரசியல் குழப்பத்தை முடிவுக்கு கொண்டு வரவும் நாட்டில் அரசியல் நிலைத்தன்மையை மீண்டும் கொண்டு வரவும் தனது ஆதரவாளரான செபஸ்டியன் லெகோர்னுவை பிரதமராக மெக்ரோன் அறிவித்துள்ளார். அவர் கடந்த செப்டம்பர் 9ஆம் தேதி பிரதமராக பதவியேற்றார். ஆனால் அரசியல் குழப்பம் காரணமாக பதவியேற்ற 27 நாட்களில் செபஸ்டியன் லெகோர்னு பிரதமர் பதவியை ராஜினாமா செய்தார். இந்நிலையில் பிரான்சில் 48 மணி நேரத்தில் புதிய பிரதமர் ஒருவர் நியமிக்கப்பட உள்ளதாக அந்நாட்டின் ஜனாதிபதி அலுவலகம் நேற்று முன்தினம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் குறிப்பிட்டிருந்த நிலையில் தற்போது மீண்டும் லெகோர்னு பிரதமராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
அமெரிக்காவின் டென்னசி மாகாணத்தில் அமைந்துள்ள இராணுவ வெடிபொருள் ஆலையில் நேற்று திடீரென வெடி விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் 19க்கும் அதிகமானோர் சிக்கிக் கொண்ட நிலையில் அவர்கள் இதுவரை காணவில்லை. இந்த நிலையில் உள்ளே சிக்கிக் கொண்ட 19 பேரும் உயிரிழந்திருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்கி உக்ரைன் போருக்கு உதவுவதாக கூறி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதித்தார். ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்கும் முக்கிய நாடுகளில் சீனாவும் இந்தியாவும் அடங்கும். ஆனால் சீனாவை விடுத்தது இந்தியாவை மட்டும் அமெரிக்கா குறிவைப்பது ஏனென்ற கேள்வி பலரிடையே எழுந்தது. இந்நிலையில் நவம்பர் 1 முதல் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து சீன பொருட்களுக்கும் கூடுதலாக 100% வரி விதிக்கப்படும் என ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஏற்கனவே சீன பொருட்கள் மீது 30% வரி அமுலில் இருக்கும் பட்சத்தில் தற்போது மொத்தமாக சீனா மீது 130% வரி விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்காவின் முக்கிய மென்பொருட்களுக்கான ஏற்றுமதியில் புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் எனவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் இந்த நடவடிக்கைகளால் சீனா அமெரிக்க வர்த்தக போர் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தானில் உள்ள காவல் பயிற்சி மையத்தின் மீது நடத்தப்பட்ட தற்கொலை தாக்குதலில் 7 காவல் அதிகாரிகள் கொல்லப்பட்டுள்ளனர். தாக்குதல் நடத்த வந்த 6 தீவிரவாதிகளும் பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினரின் எதிர்த்தாக்குதல்களில் கொல்லப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வடமேற்கு பாகிஸ்தானில் உள்ள ஒரு காவல் பயிற்சி மையத்தில் பயங்கரவாத தாக்குதல் நடந்ததாகவும் இரு தரப்பினருக்கும் இடையே கிட்டத்தட்ட 5 மணி நேரம் துப்பாக்கிச் சண்டை நடந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலில் மேலும் 13 காவல் அதிகாரிகள் காயமடைந்தனர். மேலும் அங்குள்ள அனைத்து ஊழியர்களையும் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்ற அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் மேலும் செய்தி வெளியிட்டுள்ளன. போர் நிறுத்தத்தை தொடர்ந்து போரினால் இருப்பிடத்தை இழந்த ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனர்கள் மீண்டும் வீடுகளுக்கு திரும்புகின்றனர். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான அமைதி ஒப்பந்தத்தின் முதற்கட்ட உடன்பாடு நடப்புக்கு வந்துள்ளது. அது பல பாலஸ்தீனர்களுக்கு ஆறுதல் அளித்திருக்கிறது. அதே சமயம் அடுத்து என்ன நடக்கும் எனும் கவலையும் எழுந்துள்ளது. நேற்று முன்தினம் ட்ரம்ப் இஸ்ரேலும் ஹமாஸும் அமைதி உடன்பாட்டை எட்டியிருப்பதை அறிவித்திருந்தார். ஈராண்டாக நீடிக்கும் காசா போர் விரைவில் முடிவுக்கு வரும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் இஸ்ரேலுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தியதை அடுத்து இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் போர் வெடித்தமை குறிப்பிடத்தக்கது.
ஹார்முஸ் ஜலசந்தியை திறப்பது அல்லது மூடுவது குறித்த முடிவு ஈரான் உயர் அதிகாரிகளிடம் உள்ளது என்று IRGC கடற்படை தளபதி ரியர் அட்மிரல் அலிரேசா டாங்சிரி தெரிவித்தார். ரியர் அட்மிரல் அலிரேசா டாங்சிரி ஹார்முஸ் ஜலசந்தியின் மூலோபாய முக்கியத்துவத்தை வலியுறுத்தி அதை உலகின் எரிசக்தி தமனி என்று அழைத்தார். மேலும் ஈரான் எப்போதும் அதன் பாதுகாப்பை உறுதி செய்து திறந்தே வைத்திருக்கிறது என்றும் கூறினார். இருப்பினும் அவர் கேள்வி எழுப்பினார், ஈரான் இந்த ஜலசந்தியால் பயனடையவில்லை, ஆனால் உலகம் பயனடைகிறது என்பது தர்க்க ரீதியானதா? பாரசீக வளைகுடாவில் அணுசக்தியால் இயங்கும் கப்பல்களால் ஏற்படும் சுற்றுச்சூழல் அபாயங்கள் குறித்து IRGC கடற்படை தலைவர் எச்சரித்தார். ஜப்பானிய கப்பலுக்கும் அமெரிக்க நீர்மூழ்கி கப்பலுக்கும் இடையே எண்ணெய் கசிவு மற்றும் சுற்றுச்சூழல் சேதத்தை ஏற்படுத்திய கடந்த கால சம்பவத்தை நினைவு கூர்ந்தார். இந்த பகுதியில் வெளிநாட்டு இராணுவ படைகள் இருப்பதை அவர் விமர்சித்தார். அவர்கள் தொடர்ந்து இருப்பதை நியாயப்படுத்த பகைமையை உருவாக்குகிறார்கள் என்று கூறினார். ஹார்முஸ் ஜலசந்தியை மூடுவது அல்லது திறந்து வைத்திருப்பது குறித்த இறுதி முடிவு ஈரானிய மூத்த அதிகாரிகளிடமே உள்ளது என்றும் அது ஈரானின் எண்ணெய் ஏற்றுமதி மீதான வெளிப்புற அழுத்தத்தின் அளவை பொறுத்தது என்றும் ரியர் அட்மிரல் டாங்சிரி மீண்டும் வலியுறுத்தினார். ஈரானின் பாதுகாப்பு சாதனைகளை எடுத்துரைத்த டாங்சிரி நாடு முழு இராணுவ தன்னிறைவை அடைந்துள்ளது என்றார். இன்று ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் கடற்படை கப்பல்களை ஏற்றுமதி செய்யும் திறன் கொண்ட நாடுகளில் ஒன்றாக ஈரான் இருப்பதில் நாங்கள் பெருமைப்படுகின்றோம் என்றும் அவர் முடித்திருந்தார். சிலி நாட்டின் தெற்கே கடுமையான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் 7.8 பதிவாகியிருந்தது. இதனைத் தொடர்ந்து கேப் கர்ன் பகுதியில் சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டது. தென் அமெரிக்காவின் தெற்கு பகுதியிலும் தென் அமெரிக்கா மற்றும் அண்டார்டிகாவுக்கு இடைப்பட்ட பகுதியான டொரேக் நீர்வழியிலும் நிலநடுக்கம் உணரப்பட்டது. பசிபிக் சுனாமி எச்சரிக்கை மையம் மற்றும் சிலி நாட்டிலிருந்தும் சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டது. எனினும் சில மணி நேரத்துக்கு பின்னர் சுனாமி எச்சரிக்கை விலக்கிக் கொள்ளப்பட்டது. மத்திய அமெரிக்க நாடான மெக்சிகோவில் கடந்த சில நாட்களாக கொட்டி தீர்க்கும் கனமழையால் நாடு முழுவதும் வெள்ளக்காடாக மாறியுள்ளதுடன் 30க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். ஆறுகள் கரை புரண்டு ஓடுகின்றன. நிலச்சரிவுகள் மலைப்பகுதிகளை சிதைத்துள்ளன. இதுவரை கிடைத்த தகவல்களின்படி இந்த கோரமான மழையிலும் வெள்ளத்திலும் சிக்கி கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். பல்லாயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை இழந்து தற்காலிக முகாம்களில் தஞ்சம் புகுந்துள்ளனர். வீடுகள், பாலங்கள், விவசாய நிலங்கள் என அனைத்தும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. மலைகளை பிளக்கும் நிலச்சரிவுகள் குடியிருப்புகளை மண்ணோடு மண்ணாக புதைத்துள்ளன. பல கிராமங்கள் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டதால் மீட்பு பணிகள் ஸ்தம்பித்துள்ளன.
ஓக்சாகா மாகாணத்தில் ஒரு குழந்தைகள் மருத்துவமனையையும் வெள்ளம் சூழ்ந்ததால் உள்ளே இருந்த 80க்கும் மேற்பட்ட குழந்தைகள் அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். மெக்சிகோவின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று பேய் மழை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் சிவப்பு எச்சரிக்கையும் விடுத்துள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு ஊதியம் பெறும் ஆலோசகர் பதவி ஏற்பதற்கு முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக்கிற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்து முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக் 2015ஆம் ஆண்டு எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கினார். பின்னர் 2022ஆம் ஆண்டு அக்டோபரில் இங்கிலாந்தின் பிரதமராக பொறுப்பேற்றார். 2024ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சி தோல்வியடைந்தவுடன் பிரதமர் பதவி மற்றும் கட்சி பதவியை ராஜினாமா செய்தார். எம்பியாக மட்டுமே இருந்து வந்தார். இந்நிலையில் அரசின் முன்னாள் அமைச்சர்களான வணிக நியமன விதிகளின் கீழ் வணிக நியமனங்கள் குறித்த ஆலோசனை குழுவை ரிஷி சுனக் அணுகியிருந்தார். இதனைத் தொடர்ந்து இங்கிலாந்து அரசின் கண்காணிப்பு அமைப்பானது அமெரிக்காவைச் சேர்ந்த தொழில்நுட்ப நிறுவனமான மைக்ரோசாப்ட் மற்றும் AI நிறுவனமான ஆந்த்ரோபிக் நிறுவனங்களுடன் ஊதியம் பெறும் ஆலோசகர் பதவியேற்பதற்கு அனுமதி வழங்கியுள்ளது. மேலும் சுனக் பதவியில் இருந்த காலத்தில் தனக்கு கிடைத்த எந்த சலுகை பெற்ற தகவலையும் பயன்படுத்தக்கூடாது என்று அறிவுறுத்தியுள்ளது. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.